வணக்கம், Valam Valamariya Aaval. இன்னைக்கு எங்க தோட்டத்துல பாத்தீங்கன்னா பல வகையான மரங்களும் காய்கனிகளும் கிடைக்குது. இதோ இங்க பாத்தீங்கன்னா பப்பாளி இருக்குது, பப்பாயா, ரைட்? இது ஒரு வகையா காய்க்கிறது. அங்க தூரத்துல பாருங்க வாழை மரம் தெரியுது இல்லைங்களா, அது ஒரு மாதிரி காய்க்கும். இதோ இங்க இருக்க வளர்ந்து நிக்கிற தென்னை மரம், இதனுடைய காய்ப்பு இதனுடைய வளர்ச்சி விகிதம் வேற இல்லைங்களா. இப்ப இங்க பாத்தீங்கன்னா வாழை மரம் ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு வாழை கொலை தள்ளும், அதுக்கப்புறமா அதனுடைய ஆயுள் முடிந்தது. அப்கோர்ஸ் பக்கத்துல கன்றுகள் வரும்னு வச்சுக்கோங்களேன், பட் அதனுடைய ஒரு குலை வந்ததுக்கு அப்புறமா அதனுடைய ஆயுள் முடிந்தது. பப்பாளி எடுத்தீங்கன்னா அப்பப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா காய்கள் கொடுத்துட்டு இருக்கோம், பழம் கொடுக்கும், அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலம். அதுக்கப்புறமா அந்த விதைகள் தான் நம்ம திரும்ப வேற மரங்கள் உற்பத்தி பண்ணோம். ஆனா தென்னை மரம் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இது வளர ரொம்ப லேட் ஆகும். பப்பாளி வாழையெல்லாம் சீக்கிரம் வந்துடும், ஆனால் தென்னை அவ்வளோ சீக்கிரம் வளராது, அவ்வளோ சீக்கிரம் காய் கொடுக்காது, ரைட்? ரொம்ப வருஷம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நன்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்களா, இதோ நமக்கு தொடர்ந்து காய் வந்து கொண்டே இருக்குது இல்லைங்களா. இதுதான் தென்னையுடைய சிறப்பு. ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்க மாதிரி முதலீடுகளும் அதே போலதாங்க. சில முதலீடுகள் நமக்கு அப்பப்போ ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், சில முதலீடுகள் ஒரு சில நேரத்தில் ரிட்டர்ன்ஸ் கொடுத்து அதுக்கப்புறமா அது ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது. ஆனா சில முதலீடுகள் நமக்கு தொடர்ந்து பலன் கொடுத்து கொண்டே இருக்கும் நீடித்த காலத்திற்கு. இது எதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, பேங்க் டெபாசிட், ஒரு டிபென்ச்சர்ஸ்ல பாண்ட்ஸ்ல முதலீடு பண்ணினா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நமக்கு கிடைக்கும் இந்த பழம் கனிகள் மாதிரி. ஆனா இந்த தென்னை மரம் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து நமக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கிற மாதிரி கிடைக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஈக்விட்டி, பங்கு சந்தை. பங்குகள்ல நல்ல நிறுவனங்களை நம்ம முதலீடு செய்யும் பொழுது அந்த நிறுவனத்தின் லாபத்திலிருந்து ஒரு பகுதியை நமக்கு லாப பகிர்வாக தருவார்கள். இங்கிலீஷ்ல சொன்னா dividends, dividends from the profits of the company நமக்கு கிடைக்கும். ஸோ நல்ல நிறுவனங்கள் முதலீடு பண்ணா தேங்காய் கிடைக்கிற மாதிரி நமக்கு ரெகுலரா டிவிடெண்ட்ஸ் கிடைத்து கொண்டே இருக்கும். இது நேரடியாக முதல் பங்குல முதலீடு பண்ணலாம், இல்ல ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், பங்கு சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணாலும் உங்களுக்கு இந்த டிவிடெண்டுடைய அட்வான்டேஜ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். எல்லா எல்லா மரத்துக்கும் கரெக்டாக காய்க்குங்களா? ஒரு சீசன்ல மரம் காய்ப்பு குறைவா இருக்கும், ஒரு சீசன்ல மரம் நோய்வாய்ப்பட்டு போகலாம், இந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம முதலீடு பண்ண எல்லாத்துலேருந்துமே நமக்கு எல்லா ரிட்டர்ன்ஸும் எப்பவும் கிடைக்காது. சில வேலைகள்ல அதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், சில முதலீடுகள் மைனஸ் ஆகலாம். ஆனால் ஒரே இடத்துல முதலீடு பண்ணாம பல இதுல முதலீடு பண்ண போர்ட்ஃபோலியோ அப்ரோச்ல பண்ணும் பொழுது நமக்கு ரெகுலர் இன்கமும் கிடைக்கும், நம்முடைய முதலீடுகளும் வளரும். இந்த மாதிரியான தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க. நன்றி. Valam Valamariya Aaval.